விருச்சக ராசி அன்பர்களுக்கான மாசி மாத பலன்கள். இந்த குரோதி தமிழ்ந்து வருகின்ற மாசி மாத பொது பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்ப்போம். நம்ம இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா 13/2/2025 14/3/2025 வரையான மாசி மாத பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா கிரக நிலையெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மாதம் சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்க்கையாக இந்த மாதம் முழுவதும் சேர்ந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ரிஷபத்தில் குரு பகவானும் மீனத்தில் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில் இருக்காங்க. மாசி மாதம் 9ஆம் தேதி 21/2/2025 என்று பார்த்தோன்னா மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைகின்றார். அதே மாதிரி மாசி மாதம் 14ஆம் தேதி பார்த்திங்கன்னா 26/2/25 மீன ராசி புதன் பகவான் நீச்சம் அடைகின்றார். மீனத்தில் போய் புதன் நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைந்தாலும் ஒரு நல்ல சுப பலனை கொடுக்கக்கூடியது தான் வந்து புதன் அமைகின்றார். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாசி மாத பலன் பார்த்திங்கன்னா விருட்சத்துக்கு சூரிய பகவான் 4 இருக்கின்றார். நாளில் சூரிய பகவான் இருந்தால் பார்த்திங்கன்னா தேவையில்லாத பயனற்ற சிந்தனைகள், எண்ணங்கள், பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். ஒரு புரோஜனம் இல்லாத கனவு காணதாலே, யோசிக்கிறதாலே, பேசுகிற எந்த ஒரு விஷயம் நடக்கும் போதனால தேவையற்ற பேச்சுக்களையும் சிந்தனையும் குறைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கவனமாக இருங்க. இந்த வணிகம் குறித்த பயணங்கள் மேம்பட போகுது. தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, முதலீடு சார்ந்த சில விஷயங்கள் நீங்கள் செய்கின்ற போது அது சார்ந்த நீங்கள் ஏதாவது வெளியூர் பயணம் பண்ணிங்கன்னா அந்த வெளியூர் பயணம் உங்களுக்கு சக்ஸஸாக அமையும். அதனால் உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனிங்க. நீங்கள் நல்ல ஆதாயம் கிடைக்கும் போது உங்களுக்கு. செவ்வாய் பகவான் 8இல் இருக்கின்றார். செவ்வாய் பகவான் 8இல் இருக்கின்ற நிலையில பார்த்தா உங்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். நிறைய புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அதே மாதிரி அந்த அறிமுகம் செய்யக்கூடிய நபர்களிடம் தேவையற்ற விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைப்பாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் உங்களுடைய குடும்ப சம்பந்தமான, உங்கள் தொழில் சம்பந்தமான விஷயங்களை சொல்லணும் அப்படின்ட்டு தேவையில்லாத உங்களுடைய குடும்ப விஷயங்களை, ரகசியங்களை நீங்களே வைத்துக்கொள்வது நல்லது. வேறு யார்ட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அதால் உங்களுக்கு ஒரு மரியாதை குறையும், உங்களுக்கு மதிப்பு குறைவு தான் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. புதன் பகவான் 4 இருக்கார். 4 இருக்காத புதன் பகவானை பார்த்தா உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களை கவனமாக இருங்க. உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. ஒழுங்காக மருந்து வந்துடுங்க. ஒரு மருத்துவ சிகிச்சை கரெக்டாக எடுத்துங்க. அதனால் உடல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப முக்கியம். அலட்சியமாக தயவு செய்து இருக்காதீங்க. இந்த நீண்ட நாட்கள் மனசில் ஊற்றின சில குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சரியாகக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் எந்த கவலையும் படாதீங்க, எல்லாம் தானாகவே ஒரு தெளிவும் ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மாசி மாதம் 16ஆம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் 5க்கு வருகின்றார். புதன் பகவான் 5க்கு வருகின்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஆசைகள், உங்களுடைய தனிப்பட்ட ஆசை விருப்பங்கள்லாம் கொஞ்சம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. மனசில் இருந்து வந்த இதுவரை இருந்த கவலைகள்லாம் நீங்கள் ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. விருட்சத்துக்கு இந்த மாசி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர பகவான் 5 இருக்கின்றார். 5இல் இருக்கிற சுக்கிர பகவான் பார்த்தா மனதுக்கு குடும்பத்தினுடைய சிந்தனை மேம்பட போகுது. மனசில் கொஞ்சம் குடும்பத்தை பற்றி என்ன பண்ண எது பண்ண குடும்பம் சம்பந்தமான எண்ணங்கள் சிந்தனை அதிகக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. கல்வி சார்ந்த பணியில் இருக்கிற கொஞ்சம் குழப்பம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. கல்வி சார்ந்த அதாவது டீச்சர்ஸு போல் அவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த சில குழப்பமான நிலை ஏற்பட்டாலும் அந்த குழப்பமான நிலைகள்லாம் நிவர்த்தி ஆகி சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. ஆனால் எந்த விதமான ஒரு தடையும் இல்லாத ஒரு மாதமாக கொஞ்சம் கொஞ்சம் குழப்பம் தான் அதெல்லாம் சரியாக இருப்பது உங்களுக்கு. தேவைப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ஆலோசனை பெற்று நீங்கள் தெளிவு பெறுவது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு குருபகவான் ஏழு இருக்கிற குருபகவான் தான் பண்ண அந்த விவசாயம் சார்ந்த பணிகள்லாம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அந்த அலைச்சல் மூலம் ஒரு புது அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறப்படும். அலட்சியம் தான் அலைச்சல் மூலம் பெறுகின்ற அனுபவத்தால் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளை நீங்கள் அடுத்து சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக அமைப்போது உங்களுக்கு. சனி பகவான் நாளை இருக்கின்றார். நாளை கண்டா சனி பகவானில் பார்த்தா உங்களுக்கு எந்த ஒரு உத்தியோகம் மாற்றத்தோட சிந்தனை மேம்பட போகுது. அடுத்த டிபார்ட்மெண்ட் போகிறது, வேறு பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது போல நிறைய விஷயங்கள் மனசுக்கு கொஞ்சம் ஈர்த்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் அந்த சிந்தனை அதிகரிக்கும் போது நீங்கள் ஏற்றது மாதிரி பார்த்து ஒரு முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் ராகு பகவான் 5 இருக்கின்றார். 5 இருக்கின்ற ராகு பகவானை பார்த்தா உங்களுக்கு உத்தியோக பணி கொஞ்சம் நுட்பமாக செயல்பட்டு பாராட்டப்படுது. எந்த விஷயமும் ஏனோதானோ செய்யாமல் அந்த தொழில் சார்ந்த விஷயங்களை வந்து ஒரு நுணுக்கமாக செய்து பாராட்ட பெறக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். கேது பகவான் 11 இருக்கின்றார். 11 இருக்கின்ற கேது பகவானை பார்த்தவங்களுக்கு இதுவரையும் ஏதாவது காணாமல் போன முக்கிய ஆவணங்கள்லாம் மீண்டும் கிடைக்க போகுது. ஏதாவது ஃபைலை தொலைச்சிட்டிங்க, ஏதாவது விஷயம் நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா வீட்டிலேயோ ஆஃபீஸ்லேயோ ஏதாவது கிடைக்காம போயிடுச்சுன்னா அந்த தொலைந்து போன ஆவணங்களோ பொருட்களோ மீண்டும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக தான் இந்த மாதம் முழுதும் அமையுது. விருச்சிக ராசி மாசி மாதம் உங்களுக்கு இங்கே வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி, மதுரை மீனாட்சியோ அம்மனை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மனசாமலாம் நீங்கி ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைப்பது. இந்த விருச்சிக ராசி அன்புக்கு மாசி மாதம் ஒரு சிறப்பான மாதம் அமையுது. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.